எல்லோருக்கும் வணக்கம் இந்த புதிய சிவ வெளியிடுவதற்காக அங்கே இசைக்கலைஞர்கள் உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் குலமான காப்புஸ்டார் லண்டன் அவர்கள் வாசித்து ரசிகர்களெல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிட வெளியிடவிருக்கிறோம் எட்டாம் தேதி எட்டாம் தேதி இந்த இந்த அப்பல்லோ அரங்கிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை குடும்பாக இருக்கும் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை சார் வெளிநாட்டுல வந்து எத்தனை கலைஞர்கள் வந்து அதில் வந்து சார் தமிழ்நாட்டில் இருந்து உலக உலகங்களில் நம்மளை ஆண்டவர்கள்லாம் பார்க்கக்கூடிய அளவிற்கு ஜமிக்கக்கூடிய அளவுக்கு இதை நிகழ்த்துறது எவ்வளவு மகிழ்ச்சியா நீங்க சார்

நல்லது நல்லது <essenac> <Patriots> <Parents babbage>